வணக்கம் ஜோதிட நண்பர்களே. தமிழ் புத்தாண்டு வருட ராசி பலன்கள். தமிழ் வருடங்கள் மொத்தம் 60. அதில் 38வது வருடமாக இந்த தமிழ் வருடம் ஆரம்பிக்குது. இந்த தமிழ் வருடத்தினுடைய பெயர் குரோதி. இந்த பெயரினுடைய அர்த்தமே இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. ஏற்கனவே போன தமிழ் வருட பலன்கள், அதாவது சோபக்கிருது தமிழ் வருட பலன்களில் ஒரு விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதாவது இனி அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாகிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத. ஸோ அதனுடைய தொடக்கம் தான் இந்த குரோதி தமிழ் வருடம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரோதி தமிழ் வருடத்தை எப்படி விளக்குறாங்க அப்படின்னா, அந்த வருடத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். எல்லா விஷயங்களுமே இரட்டைத்தன்மையோடைய வேலை செய்யும். சரின்னும் எதையும் எடுத்துக்க முடியாது, தவறு அப்படின்னு எதையும் எதிர்க்க முடியாது. இதனால் இரு தரப்புகள் அப்படின்னு பிளவுபட ஆரம்பிக்குது. ஸோ இரு பிரிவுகளாக பிரிஞ்சிட்டாலே நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற மனோபாவம் இயல்பாகவே உருவாக ஆரம்பிச்சிடும். இதனால் இந்த குரோதம், பகை, சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்கள் உருவாகுது. ஸோ நார்மலாகவே இந்த குரோதி தமிழ் வருடங்கள் வரும்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாடுகளில் தேவையில்லாத விரோதம், போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவுகள், வழக்குகள் அதிகமாகிறது, களவு, சூது போன்ற விஷயங்கள் அதிகமாகிறது, ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய விஷயங்கள் இப்படியெல்லாம் நடக்கும். இது ஒரு பக்கம் நடக்க, நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறதும் சைலண்ட்டாக கண்ணுக்கே தெரியாமல் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அது வெளிப்படையாக தன்னை வெளிக்காட்டி கொள்ளாது. அது ஏன் தன்னை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருக்குது அப்படின்னா, இரு பிரிவுகள் ஏற்படும் பொழுது மோசமான குணம் படைத்தவங்க அதைய வச்சே மிஸ்யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் வெளிப்படையாக இருக்காது, அது ஒரு மறைபொருளாகத்தான் செயல்படும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் கண் முன்னாடி பார்க்கறதையும் கேட்குறதையும் வச்சு எந்த ஒரு விஷயத்தையும் அவசரமான முடிவு எடுத்துறாதீங்க. பொறுமை, நிதானம், பகுத்தாராயக்கூடிய திறன் இந்த காலகட்டங்களில் எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஆல்ரெடி பொதுவான நாட்டு நடப்பின் வகையில் இது எல்லாமே போன ராகுகேது பயிற்சியிலேருந்தே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் பொதுவான வகையில் நாட்டு நடப்பின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது மனிதர்கள் ஒரு யதார்த்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு கொஞ்சம் சுதாரித்து இருக்க வேண்டியதாக தான் இருக்குது. சரி, இந்த குரோதி வருடத்தில் இந்த கிரகங்களுடைய அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாத கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படிங்கிறது வழக்கம் போல் இருக்கும். அதில் பெருசாக மாற்றங்கள் எதுவும் இருக்காது. பட் வருட கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பயிற்சி மட்டும்தான் இருக்குது. 2024 மே மாதம் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பயிற்சி ஆகும். ஸோ வருட கிரகங்களுடைய பயிற்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பயிற்சி மட்டும்தான் இருக்குது.
ஆனால் ஜூன் மாதத்தில் தொடர்ந்து ஒரு 5 மாதங்களுக்கு சனி வக்ர நிலையில் செயல்படும். அதாவது சனி வந்து கும்ப ராசிக்குள்ளேயே வக்ர நிலையை அடையுது. அது போக இந்த ராகு கேதுக்களுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுவதுமே மீனத்திலையும் கன்னிலையும் இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள் தான் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். அது என்ன அப்படிங்கிறத நீ மேற்கொண்டு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வருடம் கம்ப்ளீட்டாகவே ஒரு கலவையான வருடமாக இருக்கும். எந்த ஒரு விஷயம் எடுத்துட்டிங்கனாலும் அதில் ஒரு சைட் பாசிட்டிவும் இருக்கும், ஒரு சைடு நெகட்டிவும் இருக்கும். அதனால் துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டிய வருடம் தான் இது. அதாவது மனநிலையில் கொஞ்சம் சஞ்சல நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. லைஃபும் பார்த்தீங்கன்னா நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நாள் நல்லா ஜாலியாக இருப்பீங்க, கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா எதையுமே கண்டுகொள்ளாமல் விலகி இருப்பீங்க. இந்த மாதிரி உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லேயே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நிறைய சேஞ்சஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் துலாம் ராசிக்காரங்க நிதானத்தோடும் பொறுமையோடும் செயல்பட வேண்டிய வருடம் இது. நல்ல விஷயம் என்னென்னா கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆனால் ஸ்தான பலங்கள் தான் பெருசாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. அதனால தான் அந்த தேவையில்லாத அலைச்சல்கள், சிரமங்கள் அப்படிங்கிறது இந்த வருடம் தவிர்க்க முடியாததாக இருக்கும். பட் சிரமப்பட்டாவது ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சிருவீங்க. முடிவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு திருப்தி தரக்கூடிய வகையிலேயே அமையும். ஐயோ எவ்வளவோ சிரமப்பட்டோம், எவ்வளவோ கஷ்டப்பட்டோம், என்னென்னமோலாம் நினச்சோம், பட் பரவாயில்ல எல்லாம் நல்லபடியாக தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடிய வகையில் முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பட் அதில் வரக்கூடிய அலைச்சல், டென்ஷன் போன்ற விஷயங்கள், மெயினாக குழப்ப நிலை, கண்டினியூஸாக ஒரே மாதிரி செயல்படவே முடியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தில் ரொம்ப மும்முரமாக செயல்பட்டுட்டு இருப்பீங்க, அப்படியே அதுலேருந்து விலகி வேற ஒரு விஷயத்துக்கு மாறிடுவீங்க. இல்லைன்னா மாற வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். ஸோ உங்களுடைய ஆக்டிவிட்டீஸும் சரி, உங்களுடைய work ப்ராசஸும் சரி, ஒரு பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து தான் நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கும்போது கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சரி இதை விட இன்னொன்று பெஸ்ட்டாக இருக்குது, அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி மாறிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் இந்த வருடம் தவிர்க்க வேண்டியதாக இருக்கும். அதாவது ஒரு விஷயத்தை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்த ப்ராசஸ்க்கு போங்க, பாதியில் விட்டுட்டு விட்டுட்டு வராதிங்க. அதுதான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். குறிப்பாக இந்த குரோதி தமிழ் வருடம் துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிகினிங் ஸ்டேஜும் எண்டிங் ஸ்டேஜும் நல்லபடியாக இருக்குது. இந்த மிடில் ஸ்டேஜில் மட்டும்தான் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், மன சிரமங்கள், பழைய பிரச்சனைகள் திரும்பவும் எடுத்துட்டு நீங்கள் பேசுகிறது, செயல்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்கும். வருடத்தின் இந்த இடைப்பட்ட காலத்தில் மட்டும் துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். குடும்பத்துக்குள்ள குதூகலமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்திலிருந்து வரக்கூடிய அந்த சின்ன சின்ன கூச்சல் குழப்பங்கள் அப்படிங்கிறதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். குறிப்பாக பெற்றோர்கள் வகையிலிருந்து வந்த சங்கடங்கள் அப்படிங்கிறது சிறு சிறிதாக விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சிறப்பான நிலைகளை எதிர்பார்க்கலாம். திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே கூட உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. காதல் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே கூட உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. காதல் விஷயங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் இந்த வருடம் அதிகமாகவே இருக்குது. குழந்தைகள் வகையில் சின்ன சின்ன சங்கடங்கள், பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகவே செய்யும்.
அதாவது குழந்தைகள் வகையில் கொஞ்சம் டென்ஷனும் அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களும் அவ்வப்போது வந்து போயிட்டே இருக்கும். அதனால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் நிதானித்து செயல்படுவது நல்லது. புத்திரபாக்கிய அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பட் இருந்தாலுமே அதற்கான மருத்துவ உதவிகள் அப்படிங்கிறது இந்த டைம் உங்களுக்கு அதிகமாகவே தேவைப்படும். அண்ட் மகப்பேறு அப்படின்னு வரும்போது துலாம் ராசிக்காரங்களுக்கு உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. ஏன்னா மகப்பேறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ துலாம் ராசி பெண்கள் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அண்ட் நார்மலாகவே துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கலந்த நிலைகளில் தான் இருக்குது. உங்களுடைய பழைய உடல்நல பிரச்சனைகள் அப்படிங்கிறது க்யூர் ஆகும். ஆனால் அதே நேரம் புதிய உடல்நல பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாகும். ஆகையினால் துலாம் ராசிக்காரங்க இந்த helth சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கேர்லெஸ்ஸாக இருக்க வேண்டாம். அப்பப்போ அந்தந்த விஷயங்களை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. குறிப்பாக உணவு சார்ந்த விஷயங்கள் மற்றும் ஓய்வு சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. அண்ட் மறைமுக நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள், வலிகள், தொந்தரவுகள்லாம் உடலில் இருக்கும். பட் ஸ்கேன் பண்ணி பார்த்தா கூட பெருசாக எதுவுமே தெரியாது. டாக்டர் போய் பார்த்தாலும் எல்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு எரிச்சலான உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான தொந்தரவுகள் அடிக்கடி வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த மறைவிடம் சார்ந்த இடங்களை வரக்கூடிய தொந்தரவுகளும் சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சுருக்கமாக சொல்லணும், இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் மறைமுகமான தொந்தரவுகள் எதாக இருந்தாலும் அது வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் கொஞ்சம் தொந்தரவாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பட்டுப்படாமலுமே இருக்குது. பொதுவாகவே பொது வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் துலாம் ராசிக்காரங்களுக்கு அவ்வளோவாக ஈடுபாடு இருக்காது. இது வரைக்கும் அப்படி இப்படின்னு கொஞ்சம் அப்படி போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. பட் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அது சார்ந்த விஷயங்கள் உங்களோட ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் கம்மியாயிடும். அவங்க வகையில் பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது சராசரியான வகைகளில் இருக்கும். ரொம்ப பெருசாக புதுசாக எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அதே போல் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்களும் பார்த்தீங்கன்னா பட்டும்படாமலுமே இருக்கும். உறவினர்களாகட்டும் நண்பர்களாகட்டும் எதையுமே பெருசாக கண்டுகொள்ளவே மாட்டாங்க. ஸோ நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஒதுங்கி இருந்து செயல்பட்டு வருவதே நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் சாதகமாகவே இருக்குது. மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய வகையில் இந்த வருடம் அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் சாதகமாகவே இருக்கும். கடந்த சில வருடங்களாகவே கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த துலாம் ராசி மாணவர்கள் மனநிலையில் ஒரு மாதிரியான குழப்ப நிலைகள் அப்படிங்கிறது இருந்துட்டு வரும். இந்த வருடம் அதெல்லாமே விலகி ஒரு தெளிவான சிந்தனைகளை பெற்று வருவாங்க. மாணவர்கள் முன்னேற்றம் பெறக்கூடிய வருடமாகவே இது அமைஞ்சிருக்கு. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் முழுவதுமே ஒரு கலவையான நிலைகள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இருக்கிற விஷயங்களை காப்பாற்றிக்கிட்டாலே அதுவே ஒரு பெரிய விஷயமாகத்தான் இருக்குது. ஏன்னா கிரக நிலைகள் கரியர் பேஸ்டான விஷயங்களை கொஞ்சம் தொந்தரவுகளை அதிகம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அது இருக்குது. செய்கிற விஷயங்கள்லாம் கரெக்டாக தான் செஞ்சுட்டு இருக்கோம். யோசிச்சுட்டு பார்த்தோம்னா எல்லாமே சரியாக தான் இருக்கும். பிளான் பிரகாரம் எல்லா விஷயங்களும் ப்ராசஸ் ஆகிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலுமே டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது வரவே வராது. இல்லைன்னா எதிர்பார்த்த அளவுக்கு அங்கே எதுவுமே இருக்காது.
கரெக்டாக தான் எல்லா விஷயங்களுமே உங்களுடைய பிளான் பிரகாரம் ப்ராசஸ் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பீங்க. பட் ரிசல்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஏதோ ஒன்று மிஸ்மேட்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான தொந்தரவுகள் அதிகம் இருக்கும். அண்ட் சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இடமாற்றங்கள், வேலை மாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். சிலர் பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரேக் எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக இந்த வருடம் முழுவதுமே ஒரு கலவையான நிலைகள் தான் இருக்குது. ஆகையினால் இருக்கிற விஷயங்கள் சரியாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே அதுவே ஒரு பெரிய விஷயம்தான். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் அதிகமாக தேவைப்படும். வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே போல் பொருளாதார ரீதியான விஷயங்களும் இந்த வருடம் ஒரு கலவையான நிலைகள் தான் இருக்குது. ஒரு பக்கம் வருமானம் அப்படிங்கிறது இருக்கும், பட் இருந்தாலும் சேமிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சேர்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமாக இருக்கும். ஸோ துலாம் ராசிக்காரங்க இந்த காசு பண சமாச்சாரங்களை ரொம்பவுமே கச்சிதமாக கையாள வேண்டிய காலகட்டம் இது. ஏதாவது ஒரு வகையில் செலவுகளும் விரயங்களும் ஏற்படுத்திடும். அண்ட் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு காசு பணங்களை இழக்க நேரிடும். ஆல்ரெடி துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த விஷயத்தை ஒரு வருடமாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். மற்றவங்களை நம்பி இந்த காசு பண சமாச்சாரங்களில் ஈடுபட வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை, உங்களுக்கு நம்பிக்கையான விஷயங்களை மட்டும் செயல்படுத்திட்டு வாங்க. ஏன்னா இந்த காசு பண சமாச்சாரங்கள் அப்படின்னு வரும்போது தான் மற்றவங்க வகையில் தேவையில்லாத பிரச்சனைகளும் சங்கடங்களும் அதிகமாக உருவாகும். ஸோ இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே ரொம்பவுமே கவனமாக கையாளணும். ஏன்னா காசு கையை விட்டு போகுமே தவிர திரும்பி வர்றதுக்கு ரொம்பவுமே சிரமப்படும். அதே போல் இந்த யூக வணிகங்கள், ஸ்பெகுலேட்டிங் சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே கவனமாக இருங்க. சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் சாதகமாகவே இருக்குது. சொத்துக்களுடைய சேர்க்கைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வீடு, நிலம், பூமி, வாகனம் போன்ற விஷயங்களால் ஆதாயம் அப்படிங்கிறது உண்டு. கடந்த சில வருடங்களாக சொத்து சுகங்கள் வகையில் தேவையில்லாத சங்கடங்கள், பிரச்சனைகள், பாகப்பிரிவினைகள் போன்ற விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கலாம். பட் இந்த வருடத்திலிருந்து இனி தொடர்ச்சியாக உங்களுடைய சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த சங்கடங்கள் குறைய ஆரம்பிக்கும். அதன் வகையில் வளர்ச்சியை பார்க்க முடியும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சேரும், ஆடை ஆபரண சேர்க்கைகள் சேரும். இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு அசட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சாதகமான அமைப்புகள் இனி ஏற்படும். ஸோ ஓவராலாக இந்த குரோதி தமிழ் வருடம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.